பிறந்த நாளா? தீபாவளி நல்வாழ்த்துக்கள் கோல்டு கிங். ம் சொல்லு, சொல்லலையேன்னு நினச்சேன், சொல்லு. இந்த ஜித்து ஐடி வந்து கோல்டு கிங் என்று நான் சொல்லவே மாட்டேன். ஹலோ, ஏ கோல்டு அண்ணாலாம் அப்படியெல்லாம் வரமாட்டாங்கடி, எனக்கு தெரியும்டி. கோல்டு அண்ணாலாம் கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. Happy birthday, happy birthday day day பாடு. வர்ஷினி நீதான் ஜித்து ஐடி அடு ஆ அப்பா அப்படின்னு சைனி கிட்ட சொல்லிரு. ஜோஸ் விஎன் வர்ஷினி தான்ப்பா அப்படிங்கிறாங்க நம்ம ஜித்து. அப்படியா? Sunday, Monday, Tuesday, Wednesday, the status Saturday. ம் அப்புறம் ஃப்ரைடே, அப்புறம் சொல்லு அதுக்கும் மேலே. Happy birthday day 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 to you. யாரடி இப்படி சொல்கிற? ஆடிஷன் அதான் சிவா அண்ணா கேட்டார். அப்படியா? எதில் ஜோஸ் ஆடிஷன்? இதுவும் சினிமாவில் நடிக்க போறீங்களா ஜோஸ்? நான் தான் ஜித்து இல்லை என்று சொல்லவே சொல்ல மாட்டேன். அப்படி என்றால் இந்த உலகத்தில் நான் தான் ஜித்து. ம் நீ தான் ஜித்து. இது வந்து my friend ஐடிப்பா. அப்படியா? நாளைக்கு உனக்கு தான் செல்வாக்கா விசேஷ நாள், ஞாபகம் இருக்கா? அப்படியா? நாளைக்கு மித்துக்கு பர்த்டேவா சிவாண்ணா? இல்லடி, உன்னை மிஸ்யூஸ் பண்றாங்க. யாரை மிஸ்யூஸ் பண்றாங்க? ஏபிசிடி ஹெச்ஐஜேகே எல்எம்என்ஓ பி பாடு. உன்னால முடிஞ்ச வரையிலும் பாட்டு பாடிட்டு போ. ஏபிசிடி. எனக்கு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு பிறந்த நாள் போயிடுச்சு சைனி. ஆமா, அதுதானே நான் அன்னைக்கு தானே நம்ம விஷ் பண்ணோம். அப்ப நாளைக்கு யாருக்கு பர்த்டே? செல்வா ப்ரோ, நான் யாரு சொல்லு, நானே கண்டுபிடிக்கிறேன் வா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நானே கண்டுபிடிக்க விடுவேன். எனக்கு என்ன விசேஷம்? நாளை மார்ச் எயிட்டீன் தானே? நாளைக்கு மார்ச் எயிட்டீன்த் என்ன டேட்டுனா என்னது? விமன்ஸ் இதுதான். அம்மா என்னமோ சொல்லுவாங்களே, மதர்ஸ் டேவா? நண்பர்கள் தவறு செய்தால் மன்னித்து விடு, அதை மறந்து விடு, ஏனெனில் அவர்கள் உடனுடன் உறவுகள் அல்ல. என்னடி இது கவிதையெல்லாம் குற்ற? யாரீ நீ? சரிகம்மா. அப்படியா ஜோஸ், எதுல ஆடிஷன்? நீங்க சிங்கரா? ஒரு ஒரே நல்ல நண்பன் உன் வாழ்க்கையில் இருந்தாலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். கண்டிப்பாடா. நான் சொல்ற டைலாக்கே. என்னை சுத்தி நாலு ந ப- என்னை சுத்தி நூறு பேர் வேணாம், நாலு பேர் இருந்தாலும் நல்லவங்களா இருக்கணும்னு நான் சொல்வேன் இந்த டைலாக் அடிக்கடி. அரைபோதை சிவா டுவெண்ட்டி எயிட்டியா? ஏய் நாளைக்கு எயிட்டீன்டா. வர்ஷினி அப்படிங்கிறாங்க ஜோஸு. ஆறுதல் சொல்ல தோழி இருந்தால் அழுவதில் கூட ஆனந்தம் உண்டு. தூக்கி நிறுத்த தோழன் இருந்தால் விழுவதால் கூட சுகம் உண்டு. யார் சைனி இந்த ஜித்தோதோ பாத்துறேன். எனக்கு தெரிஞ்சு வர்ஷினி தாண்டா அது, வேற யாரும் இல்லை. இல்லடா, ஜித்து வந்து வர்ஷினி மாதிரி தெரியலையேடா.
சேனல் தான்டா. யார்ரா யார்ரா அந்த பையன்? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஜாயின் பண்ணியிருக்காங்களே. ஆயிரம் சொந்தம் நம்மை தேடி வரும், ஆனாலும் தேடினாலும் கிடைக்காத ஒரே சொந்தம் நல்ல நண்பர்கள். நாளைக்கு செல்வாக்கு பர்த்டே ஷைனிமா. அப்படியா? ஐ சூப்பர் டா மித்து, ஹாப்பி பர்த்டேடா. Advance wishes, many more happy returns of the day. ஒரே குழப்பம். இல்லடா, அது சேனல்டா ஜித்தோடுது. எனக்கு போதை இல்லை செல்வாக்கா. இருபத்தெட்டா பதினெட்டுன்னு நினச்சேன். ஐயோ அண்ணன், உண்மையிலேயே நாளைக்கு இருபத்தெட்டாம் தேதியெல்லாம் இல்லை. ஸ்டேட்டஸையும் சேவிங்ஸையும் பார்த்து பழகும் உறவுகளுக்கிடையே குணத்தையும் மனதையும் பார்த்து பழகும் நட்பு சிறந்ததே. கண்டிப்பா வர்ஷினிமா. வர்ஷினிமா, இந்த மாதிரி த இவ்வளோ நாள் இந்த திறமையெல்லாம் எங்கே வச்சிருந்த, அள்ளி போடுற. Wow super Varshini. நினப்பு பொழப்ப கெடுக்கும். ம் செல்வா ப்ரோ, நான் யாருன்னு தெரியல. ஓகே ஜித்து, உண்மையிலே சொல்கிறேன், சேனல் மட்டும் தெரியுது. யாருப்பா நீ? உன் கூட சேர்ந்துட்டேன்ல முனியம்மா, அதான் குழப்பம். ம், ஆமாம். என் அழுகையின் பின்னால் ஆயிரம் பேர் இருக்கலாம், ஆனால் என் சிரிப்பின் பின்னால் நிச்சயம் என் நண்பனே இருப்பான். கண்டிப்பாடா. ஒரு நண்பன் இருந்தால், ஒரு நண்பன் இருந்தால் அந்த பாட்டு பாட வேண்டியதான். நீங்க நினைக்கும் மாதிரி பெரிய சிங்கரெல்லாம் இல்லை, ஜஸ்ட் பாடுவேன் சைனி மேடம். அப்படியா ஜோஸ்? ஜோஸ் நீங்க சேனலா? உங்க வாய்ஸ் எல்லாம் கேட்கணுமே நாங்க. ஐயோ நீங்கள் யார் அப்படிங்கிறாங்க. ஆமா ஜித்து, நீ யாருப்பா சொல்லிரு. ஆயிரம் பேர் இருந்தாலும் நமக்கு தக்க சமயத்தில் தோள் கொடுப்போம் நண்பா. ஆமா கண்டிப்பா வந்துட்டு தக்க சமயத்துல வந்து கண்டிப்பா தோள் கொடுப்பாங்கடா, உண்மைதான்டா.